Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர், ஆய்வாளர், எழுத்தாளர் paneer perumal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
நிதி ஒதுக்கீடு தொடர்பான விவகாரத்தில் ஏற்கனவே அண்ணாமலை வந்து எப்போ பார்த்தாலும் நிதி மயிருன்னு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பேசினார். நேற்று அமைச்சர் piyush goyal வந்து இந்த நிதி தொடர்பான விவகாரத்தில் வாயை விட்டிருந்தார். அதுக்கு கடுமையான விமர்சனங்கள் எழத் தொடங்கியிருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு அமைச்சர் பேச போய் தான் நம்முடைய துணை முதலமைச்சர் உங்கள் அப்பா வீட்டு காசையை கேட்குறோம்னு கேட்டார். அப்போ அவர் பேசுனதை விட்டுட்டு இவர் பேசுனதை மட்டும் சர்ச்சையாக்குனாங்க. இந்த தடவை அவங்களே பஸ் ஸ்டாண்ட் எடுத்து நாங்கள் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ அண்ணாமலை ஒன்று பேசுகிறாரு, piyush goyal ஒன்று பேசுகிறாரு, இதெல்லாமே வந்து தொகுத்து தான் நடக்குது. எப்போ பாரு காசு வடக்கு தெற்கு மயிறு மட்டன் பேசுகிறாங்க. அண்ணாமலை பதட்டம் அடைகிறார்கள. என்ன கேட்டாங்க? நீ வந்து எலெக்ஷனில் நிற்கணும்னா அரவக்குறிச்சியில் நிற்கிற, கோயம்புத்தூரில் நிற்கிற, கோயம்புத்தூர் மெட்ரோ திட்டம் குறித்து பட்ஜெட்டில் எதுவுமே ஒதுக்கலை அப்படின்னு கேட்கறது உனக்கு இப்படி தோணுது அப்படின்னா, அப்போ நீ கோயம்புத்தூரில் எலெக்ஷனில் எதுக்காக நிற்கிற அப்படிங்கிற கேள்வி நமக்கு அண்ணாமலையை நோக்கியும் வருது. அடுத்து piyush goyal வந்து அவர் எங்கே பேசுகிறார் அப்படின்னா, ABVP organise பண்ண ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் மகாராஷ்டிராவில். பேசுகிறப்பவே அவர் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளான்னு சொல்லியே பேசுகிறார். இந்த வடக்கு தெற்கு பணம் நிதியை மையமாக வச்சே பேசுறது, நாங்கள் வரி கொடுக்குறோம், அதை எங்கிட்ட கொடுக்குறது ஒரு அற்ப அரசியல் அப்படின்னு அவர் அங்கே பேசுகிறார். இப்போ ABVP அப்படின்னு பார்த்தா அது வந்து RSS உடைய நேரடியான ஒரு மாணவர் அமைப்பு. மகாராஷ்டிராவில் அவங்க நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் இவர் இந்த கருத்தை முன்வைக்கிறார் அப்படின்னா, உண்மையிலேயே இவங்களுக்குள்ள ஒரு வடக்கு தெற்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிளவு வந்து மனநிலை இவங்ககிட்ட இருக்குது. நாங்கள் மேற்கு வங்கம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள் 8 மாநிலங்களை வளர்த்தெடுக்கிறதுக்கு வந்து நரேந்திர மோடி பாடுபடுறாரு அப்படின்னு அவர் பேசுகிறாரு. அப்போ மேற்கு வங்கத்துக்கு நீங்கள் கொடுக்குறத ஒழுங்காக கொடுத்தீங்களா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு வருது. இந்த செய்திகளுக்கு இடையிலே தான் PM Sri திட்டத்துக்குள்ள 2152 கோடி ரூபாயை குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் இவங்க பிரித்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தியும் சேர்ந்து வருது. அப்போ இது நீங்கள் செயல்படுறது எல்லாமே நிதியை மையமாக வச்சு செயல்படுறீங்க. மேற்கு வங்கம் இதெல்லாம் நாங்கள் மேம்படுத்த விரும்புகிறோன்னு சொல்லக்கூடிய நீங்கள், ஆனால் அதே PM Sri திட்டத்தில் அவங்களையும் நீங்கள் வஞ்சிக்கிறீங்க. உங்கள்
இல்லை, மேற்கு வங்கத்துக்கு நிதி கொடுத்தா கொடுக்கலன்னா நம்மளுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, இப்போ மேற்கு வங்கத்துக்கு நிதி கொடுக்கறது கொடுக்கல அப்படிங்கிறது நம்ம பிரச்சனை கிடையாது. மொத்தமாக மாநிலங்களை நீங்கள் என்னவா நடத்துறீங்க? இப்போ மேற்கு வங்கமோ பஞ்சாபோ ஏன் PM Sri திட்டம் குறித்து கேரளாவோ பேசுகிறதே நாமளும் பேசுகிறோம் அப்படின்னா, அவங்க ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க, ஒரு ஒருங்கிணைந்த கல்வி திட்டம் அப்படின்னா அதன் வழியாக புதிய கல்விக் கொள்கை, அந்த பிரதமர் ஸ்ரீ திட்டம் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. இதை எல்லாத்தையும் எதிர்க்கிறத முதல்ல தமிழ்நாடு இனிஷியேட் பண்ணாலும் அதுக்கப்புறம் பல்வேறு மாநிலங்கள் அதை பற்றி பேசுகிறாங்க. அவங்களையும் இவங்க வந்து மறுக்கிறாங்க.
அப்போ இது இங்கே பாயிண்ட் எது எங்கே வருது அப்படின்னா, உங்களுடைய கொள்கை அழுத்தங்களை நீங்கள் திணிக்க விரும்புகிற அந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலாக இருக்கலாம், மும்மொழி கொள்கையாக இருக்கலாம், இதையெல்லாம் யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அவங்கள தான் நீங்கள் வஞ்சிக்கிறீங்க. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உங்கள் கூட்டணியில் இருந்தாலும் வஞ்சிக்கிறீங்க. இந்த பிளவும் உங்ககிட்ட இருக்குது. அப்போ அண்ணாமலைக்கு வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடியே சொல்கிறாரு, நாளைக்கு அவர் பேசிடுவாங்க வடக்கு தெற்கு எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலன்னு. பட்ஜெட்டுக்கு முன்னாடியே அதை பார்த்த முடியாது. அப்போ உனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது இவன் நம்மளை புறக்கணிச்சிருவாங்க அப்படின்னு. அப்போ இந்த இடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலமாக உங்களுக்கு குஜராத்துக்கு கொடுக்குறீங்க, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்க. அதை வந்து கேட்கதே தப்பு, அற்ப அரசியல் அப்படின்னு பியூஷ் கோயல் பேசுகிறார். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஏன் இவங்களுக்கு டார்கெட்டாக மாறுது அப்படின்னா, இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுதா? இது குறித்து இதே போல் பல்வேறு மாநிலங்கள், அது கேரளாவாக இருக்கும், கர்நாடகாவாக இருக்கும், அவங்கெல்லாம் அவங்களுடைய சட்டமன்றங்கள்லையும் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து திமுக 72 இடங்களுக்கு மேலே இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது தொடர்பாக கூட்டங்கள் நடத்துது. ஆவடியில் முதல்வரே பேசுகிறாரு, மாதவரத்தில் துணை முதல்வர் பேசுகிறாரு. மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையை வெளிப்படையாக கொண்டு போய் நாம் வரி ரீதியாக வஞ்சிக்கப்படுகிறோம் அப்படிங்கிறத தமிழ்நாடு பேசுது. இது மக்களையும் சேர்த்து அணிதிரட்டுது. அப்போ தமிழ்நாடு முதல்ல பேச ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலங்களும் அதை பின்தொடர்றதையும் நம்ம இந்த 8 ஆண்டுகளில் பார்க்குறோம். அப்போ தமிழ்நாட்டுடைய குரலுக்கு வலுப்படுத்தக்கூடியதாக மேற்கு வங்கமும் கேரளாவும் கர்நாடகாவும் மாறுறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு அணியாகவே நாம் வந்து இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய பாஜகவுடைய புறக்கணிப்புகளை பேச வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம். அப்போ புறக்கணிக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள் குறித்தும் நம்ம பேச வேண்டியதும் நம்ம தேவையாக வருது.
இல்லை, இப்போ இந்த திட்டங்களை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா இந்த நிதியை பெறலாம், இந்த திட்டங்களை ஏற்றுக்கிடலை அதனால நம்மளுக்கு நிதி கிடையாது அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து மறுக்கிறாங்க. இதற்கு முன்பு பல முறை வந்து இப்படி நெருக்கடி கொடுக்காதீங்க அப்படின்னு நித்தி ஆயோக்கும் சொல்லியிருக்கு, சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸை ஆய்வு செய்த பல குழுக்களும் சொல்லியிருக்கு. ஆனால் ஒன்றிய அரசு தரப்புல இருந்து அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ நாம் இதை பெறுவதற்கு என்னதான் வழி? இப்போ இந்த 2000 கோடி இல்லைன்னா தமிழ்நாட்டு அரசால செயல்படவே முடியாதா? பிஎம் ஸ்ரீ வேணாம்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த 2000 கோடியும் வேண்டாம்னு ஒதுக்கிட்டு நம்மளால கிட்டத்தட்ட நம்மளே 44,000 கோடி ஒதுக்கி இருக்கோமே, இதை மட்டும் வைத்துமே நம்ம செயல்பற்ற முடியாதா?
இல்லை, இப்போ என்ன அப்படின்னா, இந்த பிஎம் ஸ்ரீ ஒரு திட்டத்தின் வழியாக அந்த பணத்தை கொடுக்குறது இருக்குல்ல, நீங்கள் மொத்தமாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் அப்படிங்கிறது மாநில அரசாங்கத்துடைய நிதி நெருக்கடியை ஏற்படுத்துகிற ஒரு திட்டம் அப்படிங்கிறத ஏற்கனவே தமிழ்நாடு பேசியிருக்கு, தெலுங்கானா பேசியிருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு திட்டத்தை அவங்க போடுவாங்க, அந்த திட்டத்துக்கு 60% நிதியை அவங்க கொடுப்பாங்க, 40% நிதியை தமிழ்நாடு ஒவ்வொரு மாநிலங்களும் ஒதுக்கணும். அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏன்னா இப்போ எங்ககிட்ட ஒரு ஊரக உள்ளாட்சித்துறை இருக்குது, அந்த ஊரக உள்ளாட்சித்துறைக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத தமிழ்நாடு தான் திட்டமிட முடியும். ஆனால் நீங்கள் ஒன்று கொண்டு வர்றீங்க, அதுக்கு 40% பணத்தை எங்களை செலவு பண்ண சொல்கிறீங்க. ஆனால் அதையாவது நீங்கள் முழு அந்த 60% கொடுக்குறீங்களா அப்படின்னா அதுவும் கொடுக்குறதில்ல. ஆனால் அந்த பணம் எங்கே வர வேண்டிய பணம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு ஊரக உள்ளாட்சித்துறைக்கு இவங்க கொடுக்க வேண்டிய பணம் தமிழ்நாட்டுடைய கல்வித்துறைக்கு எப்படினாலும் இவங்க கொடுக்க வேண்டிய ஒரு நிதியை தான் இவங்க அந்த சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் அப்படிங்கிற பேரில் கொடுக்கறதுக்கு வர்றாங்க. அதுக்கு ஒரு கொள்கை ரீதியான அழுத்தம். அப்போ தமிழ் இதில் நிறுத்துறப்ப என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி நிற்கிது. இப்போ இதில் மட்டும் நிற்கிதா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. இப்போ 184 கோடி ரூபா பட்டியல் சமூகத்துக்கு பழங்குடிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒதுக்க வேண்டிய நிதி, அவர்களுடைய மேம்பாட்டுக்காக அவங்களுக்கு வீடு கட்டுறது, உட்கட்டமைப்பு, அவங்க தெருவில் சாலை போடுறது, இப்படியான வேலை திட்டத்துக்கான நிதி வந்து 184 கோடி ரூபா கொடுக்கல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 100 நாள் வேலை திட்டம் 1632 கோடி ரூபா, அதுக்கு வந்து போன நிதியாண்டு அந்த கடைசி காலகட்டத்தில் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்கல. அப்போ ஊரக அந்த தேசிய வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு சம்பளம் போட முடியாது. பழங்குடி பட்டியல் சமூக மக்களுடைய பகுதிகளில் ஒரு நிதி நெருக்கடி வருது. அடுத்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுறதுல ஒரு பிரச்சனை வருது. இதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் ஏற்கனவே வந்து இப்போ நகராட்சி துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா வரி விகிதத்தை அதிகரிக்க சொல்லி நீங்கள் அழுத்தம் கொடுத்தா தான் நிதி தருவோங்கிறீங்க. ஏற்கனவே தமிழ்நாடு இதே மாதிரி அந்த போன எடப்பாடி ஆட்சியில் உள்ளாட்சி தேர்தல் நடக்காததை காரணமாக வச்சு நீங்கள் நிதி கொடுக்காம வச்சிங்க. அப்போ காரணங்களை மட்டுமே தேடி நிதிகளை குறைக்கிறப்ப படிப்படியாக பார்க்குறப்ப இது வந்து ஒரு பெரிய அளவிலான நிதி நெருக்கடிக்கு தமிழ்நாட்டை தள்ளும். தமிழ்நாடு மாதிரியே மற்ற மாநிலங்களையும் தள்ளும். அப்போ அந்த இடம் நீங்கள் வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு 2152 கோடி, இதுக்கு 1632 கோடி, பட்டியல் பழங்குடிகளுக்கு 184 கோடி. ஏற்கனவே இங்கே புயல் சேதம் இருக்குது, அதுக்கு நம்ம கேட்ட 6000 கோடியில் 900 கோடி தான் கொடுக்குறாங்க. எல்லா வகையிலும் நீங்கள் நிதிகளை குறைக்கிறீங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற நிதியுமே கம்மி. தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கின பணத்துலேருந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க. அப்போ கொடுக்க வேண்டிய இந்த குறைந்த பணத்தையும் உங்களுடைய கொள்கையை திணிச்சு தடுத்தீங்க அப்படின்னா அப்போ ஒரு மாநில அரசு எப்படி வந்து சர்வே பண்ணும்?
இல்லை, ஒன்றிய அரசுக்கும் நிதி நெருக்கடி இருக்கும்ல. இப்போ வடகிழக்கு மாநிலங்களுக்கு அதிக செலவு செய்ய வேண்டியது இருக்கு. அங்கேருந்து நம்ம ப்ரொடக்டிவிட்டி எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அங்கே டெவலப்மெண்ட்டை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அவங்களுக்கு அதிகமாக செலவு செய்ய வேண்டியது இருக்குது. பின்தங்கிய பகுதியாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இருக்குது. ஒன்றிய அரசுக்கும் ஒரு நிதி நெருக்கடி இருக்குல்ல.
இல்லை, ஒன்றிய அரசுக்கு நிதி நெருக்கடி இருக்குன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் நீங்கள் வந்து 25 லட்சம் கோடி ரூபாயை வந்து எப்படி வந்து ரைட் ஆஃப் பண்ணுறீங்க? பெரிய நிறுவனங்களுக்கு தள்ளுபடி பண்ணுறீங்க. ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு பொதுத்துறை நிறுவனமான விமான ஏர் இந்தியா வந்து நஷ்டத்துக்கு வருது. அதை டாட்டா வாங்குறாரு. அவருக்கு கடன் கொடுக்குறதும் தள்ளுபடி பண்ணுறதும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. அதை இவங்களுக்கே பண்ணியிருந்தாலே இந்த நிறுவனமாக தப்பிச்சிருக்கும். அப்போ நீங்கள் யாரை காப்பாற்றுறதுக்கு யாரை பலி கொடுக்குறீங்க அப்படிங்கிற இடம்லாம் வருது. அப்போ நிதி நெருக்கடி, கார்ப்பரேட் டேக்ஸை நீங்கள் கட் பண்ணீங்கல்ல, குறைச்சிங்கல்ல, அந்த நிதியை வந்து அதனால் உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படலையா? இப்படி இவங்க செலவு பண்ணக்கூடிய பணம், இவங்க தள்ளுபடி பண்ணக்கூடிய பணம், கார்ப்பரேட் டேக்ஸை குறைக்கிறதா இருக்கலாம், இவங்க வாங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை ஏலத்துக்கு விட்டு அதை டாட்டாவுக்கோ இல்லை அதானிக்கோ கொடுத்துட்டு அந்த அதுக்கு வரி விலக்கும் கொடுத்து அதுக்கு தள்ளுபடியும் கொடுத்து கடனும் அதே இன்னொரு பொதுத்துறை வங்கியில் கொடுக்குறீங்க. அதை அந்த பொதுத்துறை நிறுவனங்களுக்கு கொடுத்திருந்தாலே அது தப்பிச்சிருக்கும். அப்போ இங்கே பணம் இல்லை அப்படிங்கிறது இங்கே விஷயமே கிடையாது. நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறீங்க, இந்த ஜனவரியிலேருந்து 30,000 கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்கீங்க. ஆனால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இந்த 5 மாநிலத்துக்கும் சேர்ந்தே 27,000 கோடி ரூபாய் தான் உங்களால் கொடுக்க முடியுது. உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்கள் கொடுக்காதீங்கன்னே நம்ம சொல்லலை. நீங்கள் அங்கே எதன் அடிப்படையில் கொடுக்குறீங்க? இப்போ தமிழ்நாடு நீங்கள் தொடர்ச்சியாக திட்டங்களை வந்து அழுத்தங்கள் கொடுத்து நிதி புறக்கணிப்பு அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பேசலை, 1950களிலிருந்தே பேசுகிறோம். அப்போ அங்கேருந்தே உங்களுடைய புறக்கணிப்புகளை எல்லாம் தாண்டி தமிழ்நாடு ஒரு சக்ஸஸான மாடலுக்கு வருது. அப்போ இந்த இதிலிருந்து நீங்கள் கற்றுக்கிட்டு தான் நாங்கள் கொடுக்கணும். ஒரு மாநிலத்துக்கு வெறும் பணம் கொடுக்கறது மூலமாக மட்டுமே நீங்கள் வந்து ஒரு மாநிலத்தை வளர்த்து எடுத்திருக்க முடியும் அப்படின்னா உத்தரப்பிரதேசமும் பீகாரும் இன்னைக்கு தமிழ்நாட்டை விட பல மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியும். ஆனால் அது ஆகலை. அப்போ நீங்கள் கொடுக்குற நிதி அங்கே எப்படி செலவிடப்படுகிறது, இந்த திட்டங்களுக்குள்ளே நீங்கள் போகணும்ல. இப்போ தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லாமல் நீங்கள் வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றீங்க. ஆனால் அங்கே 30,000 கோடி ரூபாயை கொடுக்குறோம், அது என்னவா செலவு பண்ணப்படுது, அது ஏன் வந்து தொடர்ச்சியாக தோல்வி அடையுது, அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது குறித்து ஏன் உங்களுக்கு யோசிக்கலை? இப்போ தமிழ்நாட்டிலிருந்து அதுக்குமே உதாரணங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து எப்படி வந்து புறக்கணிக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வழி நடத்துகிற மாதிரி இந்த அதிக நிதிகளை பெற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஏன் தோல்வி அடையுதுங்கிறது குறித்தும் தமிழ்நாடு பேசுது. தமிழ்நாட்டில் பல ஆய்வாளர்கள் பேசுகிறாங்க. முன்னாள் நிதியமைச்சர் PTR கூட அதை தெளிவாக பேசுகிறார். நீங்கள் வெறும் பணத்தை கொடுத்து செலவு பண்ணுறதன் வழியாக ஒரு மாநிலத்தை வெற்றி அடையவே வைக்க முடியாது. அது இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கு தேவை அப்படிங்கிறத தேடி பிடிச்சி கொண்டு கொடுக்குறோம். பட்டியல் பழங்குடிகளில் உள்ள பெண்கள், கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள், கல்வி நிலையத்துக்கு பெண்களை வர வைப்போம், அப்படி பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்கள், இப்படி தேடி தேடி ஒவ்வொரு செக்ஷனாக தேடி தேடி போய் அவங்களுக்கான சமூக நல திட்டங்களை வடிவமைச்சு அதுக்கு நிதியை செலவு பண்ணுறதன் மூலமாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டை வளர்த்தெடுக்கிறோம். இந்த மாதிரியான மாடல்களை நீங்கள் அங்கே பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்களான்னா பண்ணலை, வெறும் நிதியை மட்டும் கொடுக்குறீங்க. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்கிட்டருந்து திட்டங்களை எடுத்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கணும். நீங்கள் தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்கிட்ட நிதியை மட்டும் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது எப்போ தான் இதுக்கு ஒரு தீர்வு வரும்?
இந்த இது எல்லாமே பட்ஜெட்டை ஒட்டி நடக்கக்கூடிய விவாதங்கள். இது ஏபிவிபி கூட்டத்தில் piyush goyal பேசினதை ஒட்டி நம்ம தொடர்ந்து விவாதிக்கிறோம். என்னதான் வலியுறுத்தினாலும் ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து இதற்கான எந்த பதிலும் வர்றது கிடையாது, அல்லது வந்து ஒரு பாசிட்டிவான எந்த ரெஸ்பான்ஸும் வர்றது கிடையாது. நம்ம தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த சண்டைக்கான தீர்வா பாஜக என்ன சொல்லுதுன்னா, ஆட்சி எங்கள் கையில் கொடுத்துருங்க, உங்களுக்கு நடத்த தெரில அப்படின்னா ஆட்சி எங்கள் கையில் கொடுத்துருங்க, நாங்கள் ஆட்சி செஞ்சு காட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு வாதத்தை சமூக வலைதளங்கள் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க.
இல்லை, ஆட்சியை உங்ககிட்ட கொடுங்கன்னு கேட்குறாங்கல்ல, இவங்ககிட்ட ஆட்சியை கொடுத்த மாநிலங்களுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? இப்போ நம்ம திரும்பி அதுதான் கேட்குறோம். உங்கள் ஆட்சி தானே உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது, அவங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு முறை நிதியை கொடுக்குறீங்கல்ல, அந்த நிதியை வச்சு நீங்கள் அந்த மாநிலத்தை டெவலப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்த்தா சமூக பொருளாதார தளத்தில் அந்த மாநிலங்கள் வளர்ந்துருக்காங்க. நீங்கள் 4 ரோடு போட்டோம், 2 பாலத்தில் நின்று நரேந்திர மோடியும் யோகி ஆதித்யநாத்தும் ஃபோட்டோ கொடுக்கறது கிடையாது வளர்ச்சி. அடித்தட்டுலேருந்து அந்த சமூகத்தில் இந்த 8 ஆண்டுகளில் நீங்கள் என்ன வளர்ச்சியை கொண்டு வந்தீங்க? உங்களுடைய ஆதரவு பெற்ற உங்களை ஆதரிக்கிற சந்திரபாபு நாயுடு தானே ஆட்சி செய்கிறாரு, அவங்களுக்கு 7,000 கோடி தானே, உத்தரப்பிரதேசம் மட்டும் எப்படி 30,000 கோடி கொடுத்தீங்க? அந்த கேள்வியும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுடைய கேபினெட்டில் இருக்கக்கூடிய அவங்க ஆதரவில் நடக்கக்கூடிய ஆட்சியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஆந்திராவுக்கு கொடுக்கல. தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸும் ஆட்சியில் இருக்கிறப்பவும் இதே மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க வெளியே பேசலை. இப்போ அவங்களுக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏன் வந்து இன்னைக்கு இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் ஆட்சி நடத்துகிறப்பவும் நாங்கள் காசு கொடுக்கல, அப்பவும் ஓகே வந்துச்சு, வரதா வந்துச்சு, எதையுமே நாங்கள் பண்ணலை, அவங்க பேசாமல் தானே இருந்தாங்க, நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படிங்கிறதுனால தான் அவங்க பேசுகிறது.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் எப்படி கேட்காம ஆட்சி நடத்த முடிஞ்சது அவங்களால?
அவங்க எதுவுமே பண்ணல. அப்போ அந்த இடம் வந்து அங்கே முக்கியமானது. ஓகி வர்றப்ப அவர் என்ன பண்ணார்? தொடர்ந்து நாங்கள் தேடுறோம் தேடுறோம் 40 நாளாக தேடுனாங்க. எத்தனை உயிர்களை அவங்க காப்பாற்றினாங்க? அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, அவங்க உள்ளாட்சி தேர்தலே அவங்க நடத்தலை, அவங்களுக்கு நிதியும் கொடுக்கல. அப்போ அதில் அவங்க எந்த கட்டமைப்புகளையும் மேம்படுத்தவும் முயற்சிகள் எடுக்கலை. அதனால தான் அவங்கள மாதிரியே நீங்கள் இருந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, ஆட்சி ரீதியாக போய் நிதியமைச்சர்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, கட்சி ரீதியாக மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. இப்போ மெட்ரோ இருக்குது, ஏன் அவங்களால அவங்க அதை கேட்கல அப்படின்னு சொல்கிறோம். இந்த இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய மெட்ரோ ஏற்கனவே திமுக ஆட்சியில் தொடங்கி அதிமுக திறந்து வச்சுது. இன்னைக்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மெட்ரோவுக்கு வந்து அமித்ஷாவை கூட்டு வந்து அடிக்கல்லாம் நாட்டுறாங்க. ஆனால் நிதி வரலங்கிறத கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியும் சொல்லலை, ஓ பன்னீர்செல்வமும் சொல்லலை, பாஜக காரங்களும் கமுக்கமாக இருந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த ஆட்சி வந்து நாங்கள் 12,000 கோடி ரூபாயை செலவு பண்ணியிருக்கோம், நீங்கள் தர வேண்டிய நிதியை கொடுங்கன்னு 1.5 வருஷமாக பேசுது. வேலையை வந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம், இந்த காசுக்கு நாங்கள் தமிழ்நாடு முழுக்க ரோடு போட்டிருக்க முடியும், 3000 பஸ் வாங்கி விட்டுருக்க முடியும்னு சட்டசபையில் நிதியமைச்சர் பேசுகிறார். இந்த அழுத்தங்களெல்லாம் கொடுத்த பிறகு அவங்க இந்த மெட்ரோவுக்கு நிதி ஒதுக்குறோம்னு சொல்கிறாங்க. அடுத்துமே அவங்க மதுரைக்கோ கோவைக்கோ ஒதுக்கலை. ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் அவங்க காலத்தில் தொடங்கப்பட்டதுக்கு நிதி ஒதுக்கலைங்கிறத சொல்லவும் இல்லை, வேலையும் தொடங்கலை. அப்போ வேலையையும் தொடங்காமல் அவங்க சும்மா இருக்கணும்னா இருந்துக்கலாம். ஆனால் இங்கே வேலை நடக்குதுல்ல. இப்போ நம்ம பார்க்குற 2 வருஷமாக வந்து சென்னைக்குள்ளே இப்போ வளசரவாக்கம் இந்த ஏரியாலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து 2006 to 8 மாநகராட்சியாக இணைக்கப்படுது. கடந்த 10 வருஷத்தில் இதுக்கு வந்து இவங்க அந்த வடிகால் வேலைகளை பார்த்துருக்கணும்ல, அந்த வடிகால் வேலைகளை அந்த 10 வருஷமாக அவங்க பார்க்கல. ஆனால் இன்றைக்கி KK நகர்லேருந்து எல்லா பகுதிகளிலையும் குழி தோண்டி அந்த பைப்புகள் போடுறதை மட்டும் தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, நெருக்கடியாகவே இருக்குங்கிறத ஒரு கேம்பெயின் பண்ணுறாங்க.
ஆமா.
10 வருஷத்துக்கு முன்னாடி மாநகராட்சிக்குள்ளே சேர்ந்த ஊருக்கு வடிகால் பணிகளை செய்யாமல், அதை தொடங்கவே செய்யாமல், குடிநீர் சப்ளைக்கும் எந்த ஏற்பாடுகளும் பண்ணாமல் இருந்தவங்க நல்லவங்களாகவும், இன்னைக்கு அது அது உடனே தொடங்கியிருந்தால் இதை விட சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு அதை லேட்டாக தொடங்குறதுனால அதில் அதிக வேலைப்பாடுகள் வருது, அதுக்கு நிதி செலவாகுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஓ பன்னீர்செல்வம் மாதிரி எந்த வேலைகளும் செய்யாமல் சும்மா இருக்கலாம். அப்படி சும்மா இருக்கிறதுக்கு இப்போ பாஜக கிட்ட எதுவும் கேட்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் இந்த சென்னையுடைய கட்டமைப்பு, தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பு, இதை விரிவுபடுத்தணும் அப்படின்னா வேலை திட்டங்களை முன்னெடுக்கணும். வேலை திட்டங்களை எடுக்கக்கூடிய அரசுக்கு தான் நிதி நெருக்கடி தெரியும், அது பேசுது, அவங்க கேட்குறாங்க.
இப்போ இது உட்கட்டுமானங்களை மேம்படுத்துவது, இப்போ கல்வி, மருத்துவம், இதில் வர வேண்டிய நிதி வந்து மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது. இப்போ இதை தாண்டி மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கறது அப்படின்ற ஒரு இடமும் இருக்குது. இப்போ அந்த வேலைவாய்ப்புன்னு வரும்பொழுது தான் அங்கே தனியாரை ஊக்குவிக்க வேண்டிய தேவை வருது. இப்போ தமிழ்நாடு கூட 50% பெண்கள் திருநங்கைகளை வேலைக்கு சேர்த்துக் கொள்ளக்கூடிய நிறுவனங்களுக்கு மூலதனத்துல இருந்து நாங்கள் சில உதவிகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு முன்னெடுக்குது. இப்போ அந்த மாதிரி ஒன்றிய அரசும் கூட சில டேக்ஸ் கட்டு, ஹேர் கட்டு, அப்புறம் ரைட் ஆஃப் இதெல்லாம் பண்ணி வேலை வாய்ப்புகளை ஊக்குவிக்க தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அவங்க வேலைவாய்ப்பை ஊக்குவிக்க பண்ணுறாங்க. இந்த 8 வருஷத்தில் அவங்க எவ்வளவு வேலைவாய்ப்புகளை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு கண்ணு முன்னாடி நம்ம ரிசல்ட்டை காட்டுறோம். இந்த ஆட்சி வந்த பிறகு நாங்கள் இத்தனை நிறுவனங்களை திறந்துருக்கிறோம், இவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே டேட்டாவாக இருக்குது. ஸ்டார்ட் அப் டிஎன்ஏ வந்து அது ஒன்றிய அரசே ஆரம்பித்தது தான், எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் ஆரம்பித்தது தான். ஆனால் அதை கிரவுண்டு வரைக்கும் மதுரையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் கொண்டு போய் விரிவுபடுத்துகிற வேலையை இவங்க தான் பார்க்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து வேலை வாய்ப்பை மையமாக வச்சு பெருநிறுவனங்களுக்கு நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் வேலை வாய்ப்பு உருவாகி இருக்கணும்ல. தொடர்ந்து தமிழ்நாடு இந்தியா என்னவா இருக்குது? வேலைவாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. வேலைக்கு செய்ய தயாராக இருந்து வேலை கிடைக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. விலைவாசி கூடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்களுக்கும் இங்கே நிகழக்கூடிய மாற்றங்களுக்கும் நேர் எதிராக இருக்குது. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் நாம் வந்து ரிசல்ட்டை காட்டுறோம். தமிழ்நாட்டில் இந்த இந்தியாவிலே தமிழ்நாடு வந்து இவி வெஹிக்கிள் உற்பத்தியில் முன்னாடி வந்திருக்கு. அது நம்ம சொல்லலை, அவங்களே பொருளாதார அறிக்கையில் சொல்கிறாங்க, எக்கனாமிக் சர்வேல சொல்கிறாங்க. இப்படி பல துறைகளில் தமிழ்நாடு முன்னாடி வந்திருக்குங்கிறத சொல்கிறாங்க. அப்போ வேலை வாய்ப்புலையும் தமிழ்நாடு இவ்வளோ கூட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். அப்படியான எந்த டேட்டா நீங்கள் வச்சுருக்கீங்க? நீங்கள் தொடர்ச்சியாக என்ன சொல்கிறீங்க? வேலை வாய்ப்புக்காக செஞ்சோம்னு சொல்கிறீங்களே, அப்படி உருவாகின அந்த 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம். நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க? அந்த டேட்டாவும் அவங்க சொல்லணும்ல. அப்படி எதுவுமே இல்லாமல் தானே கொடுக்குறீங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து ஏர் இந்தியாவில் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்கள டாட்டாக்கு கொடுத்ததுனால புதுசாக வேலைவாய்ப்பை உற்பத்தி பண்ணிட்டீங்களா என்ன? அப்படி எதுவும் பண்ணலை. ஆனால் அவங்களுக்கு எதுக்கு நீங்கள் தள்ளுபடி கொடுத்தீங்க? வேலைவாய்ப்பை உற்பத்தி பண்ணவா? இதை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், அதுக்காக நீங்கள் பண்ணீங்க. அப்படி தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, ஓவராலாக இப்போ தமிழ்நாடு நிதி நிலைமை அப்படின்றது இப்போ தமிழ்நாடு பட்ஜெட் அடுத்து வரப்போகுது. இதற்கும் அதற்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் அல்லது வந்து நாம அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த பட்ஜெட்ல என்னென்ன எதிர்பார்க்கணும்?
இல்லை, இப்போ தமிழ்நாடு வந்து நம்ம 1 ட்ரில்லியன் எக்கனாமி பொருளாதார வளர்ச்சி அடைவோம் அப்படிங்கிறத திட்டமிட்டிருக்காங்க. இந்த திட்டங்களை வந்து வெறும் தொழில்துறை வளர்ச்சியாக மட்டும் முயற்சி முன்னெடுக்கல. இப்போ குஜராத் மாடலுங்கிறது வெறும் தொழில்துறை வளர்ச்சியாக மட்டும் சில கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய வளர்ச்சி அந்த மாநிலத்துடைய ஜிடிபியோடைய வளர்ச்சியாக மாறும். அங்கே இருக்கக்கூடிய சமூகங்கள் சேர்ந்து வளர்றதா இருக்காது. தமிழ்நாடு மாடல் அப்படிங்கிறது கடந்த காலத்துலேருந்தே என்னவாக இருந்திருக்கு அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களை மேம்படுத்துவது, இங்கே அவர்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், சுகாதாரம் எல்லா வகையிலும் மேம்படுத்துறது, அதன் வழியாக நிறுவனங்களில் பங்களிக்கிறது, அதன் வழியாக ஜிடிபியிலேருந்து எல்லா வகையிலும் உருவாகிறது. ஒரு ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்னா அது 10 கம்பெனிகளுடைய எக்கனாமி மட்டும் கிடையாது, அடித்தட்டிலிருந்து வரக்கூடியது. அப்போ பல வகைகளில் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம்னு ஒன்று உருவாக்குறோம். அதே மாதிரி தான் நான் சொன்ன அந்த ஸ்டார்ட் அப் டிஎனாக இருக்கலாம். இப்படி பல வழிகளில் தமிழ்நாட்டில் முன்னேற்றம் அதற்கான திட்டங்களை அவங்க கடந்த காலத்திலேருந்தே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பட்ஜெட் வந்து ஏற்கனவே அறிவித்த திட்டங்கள் என்னவா செயல்படுத்தப்பட போகிறது, தமிழ்நாட்டுடைய நிதி நெருக்கடி அப்படிங்கிறது. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து வரக்கூடிய ஒரு ரூபாயில் ஒன்றிய அரசு பங்களிப்பு எவ்வளோ, தமிழ்நாட்டுடைய சொந்த வருவாய் எவ்வளோ அப்படிங்கிறது தான் நம்ம வந்து ஒவ்வொரு பட்ஜெட்டையும் நம்ம பார்க்க வேண்டியதில் மிக முக்கியமானதாக இருக்குது. அதுதான் நம்ம இதில் எதிர்பார்க்குறோம்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.